தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு மிக அருமையான ஒரு தலைப்புங்க. என்னென்னா வந்து இப்போ நம்ம சமீபத்தில் இந்த பகுதி குழுக்கள்லாம் பார்த்துட்ருக்கப்ப நிறையா வந்து பெரியார் பற்றி தகவல்கள்லாம் வந்துகிட்ருக்கு. அவர் பிறந்தநாள் அதுன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னென்னா வந்து இது பேசணுமா கூட பல விஷயம் யோசிச்சேன் நான். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா திராவிட நண்பர்கள் நிறையா இருக்காங்க, அதே போல் இந்துத்துவ நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நண்பர்கள் நண்பர்கள் தான் இல்லையா? அதை தாண்டி சித்தாந்தம், நம்ம எடுத்து எடுத்துக்கொண்ட கொள்கைகள் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த விதத்தில் பெரியாரை பற்றி இன்றைக்கி பேச போகிறேன். நான் பெரியாருன்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ண கூட ரொம்ப யோசிப்பேன் ஜென்ரலாகவே. ஏன்னா வந்து பெரியார்ன்ற தமிழ் வார்த்தைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்குது. ஸோ அந்த மதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் நான். அதனால் வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் ஈவேரா அப்படின்னு தான் பேச போகிறேன். அது சில பேருக்கு கஷ்டமாக கூட இருக்கும். அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தெரியல. ஏன்னா ஏன்னா அந்த மொத்தமாகவே பார்த்திங்கன்னா தமிழ் தமிழ்நாட்டு அரசியல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து இந்த பிம்பத்தை கட்டமைக்கிறது, பிம்பங்களை வச்சே வந்து ஓ ஓட்டுறது இப்படி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா கட்சியும் எடுத்துங்க, எந்த கட்சியும் எடுத்துக்கிட்டாலும் ஃபஸ்ட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. அந்த பிம்பத்தை வந்து கட்டமைச்சு அந்த பிம்பத்து மேலேயே பிரயாணம் பண்ணி ஆட்சியை தக்க வச்சுக்குவாங்க. இதுதான் நடக்குது. ஸோ அதனால் இந்த பிம்ப அரசியல் மேலே எனக்கு அந்த ஈடுபாடுமே கிடையாது. அதனால் வந்து அதனால் பெரியார் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து நான் பயன்படுத்த போகிறது கிடையாது. ஈவேரா அவர்கள். ஸோ ஈவே ராமசாமி அப்படின்ற நம்ம சொல்கிற அவர் வந்து என்ன செஞ்சார் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப, இன்றைக்கி நீங்கள் பல பாலிட்டிஷியன்ஸை பார்க்குறீங்க, இன்றைக்கி பல அரசியல் தலைவர் இருக்காங்க. இவங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க? அதே தான் அவரும் செஞ்சார். இன்றைக்கி என்ன அரசியல் நடந்துகிட்ருக்கோ, இன்றைக்கி அரசியல்வாதிகள் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்களோ, இன்றைக்கி இயக்கங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோ, இதே வேலையை தான் அவர் செஞ்சார். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பண்ணார், அவ்வளோதான். இன்றைக்கி இருக்க அரசியல்வாதிகளை நீங்கள் எப்படி பார்ப்பீங்களோ அந்த கண்ணோட்டோட தான் அவரை பார்க்கணும் ஆக்சுவலி. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம சொல்லிக் கொடுத்தது, ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்தது, பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுத்தது, அதையே எடுத்துக்கிட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு பண்டிகைனா ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா உடனே ஒரு குறிப்பிட்ட பிம்பங்கள் இருக்கும். அந்த பிம்பங்களை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதையே திரும்ப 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 பண்ணுறது, நம்ம பண்ணது இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு அதையே சொல்லிக் கொடுக்குறது, இப்படி வடிவமைக்கப்பட்ட பிம்பங்கள் தான் இந்த எல்லா பிம்பங்களும். அதனால் பிம்ப அரசியலில் எனக்கு சுத்தமாக எந்த ஈடுபாடுமே கிடையாது. இப்போ நான் குறிப்பாக வந்து என்ன என்ன நம்ம இழந்தோம் அப்படின்ற சில சில இடங்கள் சில விஷயங்கள் மட்டும் பார்ப்போம். ஆக்சுவலி ஈவேரா வந்து என்ன பண்ணார், அதனால் என்ன இழ என்னத்தை இழந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அவர் இந்த பார்ப்பன எதிர்ப்புன்னாரு, நாத்திகவாதம் பேசினார். நீங்கள் தமிழர் நிலப்பரப்பு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழரில் நீ இப்போ ரீசெண்டாக நான் ஒரு அட்லாண்டா மாநில தமிழ் சங்கத்தில் ஒரு முத்தமிழ் விழான்னு ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. ஸோ அந்த விழாவில் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை கோயில்கள் கோயில்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப, அது நம்ம அவ்வளோ எண்ணிக்கை இவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கான்னு சொல்கிற அளவுக்கு ஆன கோயில்கள் இருக்குது தமிழ்நாட்டில். அவ்வளோ கோயில்கள் இருக்க தமிழ்நாடு, அங்கே வந்து நாத்திகத்தை வந்து பரப்பிட்டு, அந்த நாத்திகத்தை கருத்துக்களை வலிமையாக சொல்லிட்டு, அதை பா அதை வந்து பார்ப்பன எதிர்ப்பு எதிர்ப்புன்னு காட்டிட்டு, இதெல்லாம் இதெல்லாம் இதனால் வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த கோயிலுமே இல்லாமல் இருக்கா? யாருமே பக்தி கும்பிட பக்தியாக இல்லாமல் இருக்காங்களா? யாருமே கோயிலுக்கு போகாமல் இருக்காங்களா? யாருமே வழிபடாமல் இருக்காங்களா? இல்லை, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. தமிழர்களுக்கு தெளிவு இருக்குது. என் மதம் என்ன, என் என் கடவுள் என்ன, நான் எதை கும்பிடணும், எதை கும்பிடக்கூடாது, நான் எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, இந்த தெளிவு வந்து தமிழர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்படி இருக்கப்ப ஒட்டுமொத்தம் பிளாங்கெட் எதிர்ப்புன்ற மாதிரி சுத்தமாக கடவுளே கிடையாது, அதுதான் தமிழர்கள் ஏற்றுக்கணும்னா அது என்ன விதமான நியாயம்னு எனக்கு உண்மையாகவே புரியல. அது ஒன்று. அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த கல்ச்சுரல் ப்ரைடுன்னு ஒன்று நமக்கு இருக்குது இல்லையா? தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு கல்ச்சுரல் ப்ரைடு இருக்குது. அந்த கல்ச்சர் ப்ரைடில் திருக்குறள், தமிழ் இலக்கியங்கள் அது இது நிறைய இருக்குது. ஆனால் அவ்வளோ விஷயங்களையுமே வந்து கடவுள் இருக்குது அப்படின்ற நோக்கத்தில் அதை வந்து எதுக்க எதுக்கக்கூடாது இல்லையா? கடவுள் இல்லைன்றது எதுக்கிறதுனால அந்த ஒட்டுமொத்த இலக்க இலக்கிய வளங்களையுமே வந்து துச்சமாக நினச்சி பேசக்கூடாது. அது பல இடங்களில் பேசியிருக்காரு. அவர் வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா ஒன் முதல்ல சரின்னு சொல்கிறது, பின்னாடி தப்புன்னுவார், பின்னாடி தப்புன்னதை அதுக்கு அடுத்த நாள் சரின்னு சொல்லுவார். ஒரு ரொம்ப முரண்பாடான கருத்துக்களை தான் தொடர்ந்து வச்சுருந்தவர். அப்படி முரண்பாடான கருத்துக்களை வச்சுருந்தவரை கொண்டு போயிட்டு ஒரு பிம்பமாக கட்டமைச்சிட்டு இன்றைக்கி அவங்களே ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் நண் நண்பர்கள் நிறையா பேர்கிட்ட பேசியிருக்கேன், பழகியிருக்கேன் பெரியாரிஸ்ட்டுங்கிட்ட. அது எனக்கு என்னமோ அது வந்து ஒரு இப்போ எப்படி இந்து மத போதை, கிறிஸ்டியானிட்டி போதை இருக்குது, அதுபோல் இவங்கெல்லாம் ஒரு போதையில் சுற்றுற மாதிரி தான் எனக்கு தெரியும் ஆக்சுவலி. ஏன்னா எது எது எதை எடுத்துக்கணும் எதை விடணும் அப்படின்னு இருக்காது. அவங்க எதை சொன்னாலும் அதுதான் அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி வரட்டு பிடிவாதம், வரட்டு இது கருத்துக்கள் அப்படி தான் இருக்க இருக்குமே தவிர எதையுமே ஏற்றுக்கிற மனப்பான்மையோ அதை மாற்றிக்கிற மனப்பான்மையோ இருக்காது. அது வந்து இந்த ஒரு ஒரு போதை மாதிரி தான் இவங்க வச்சுருக்காங்க ஆக்சுவலி. இது வந்து நான் நான் நிறைய நண்பர்கள்ட்ட பழகியிருக்கேன், அப்படி தான் இருக்கிறாங்க முக்கால்வாசி பேர் பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்கிறவங்க எல்லாருமே.
இன்னொன்று வந்து ஒரு ஒரு தனி மனிதன் ஒரு தனி மனிதன் அவன் வாழ்நாளில் நம்ம வந்து ஒரு க செவி வழியாக தான் கேட்குறோம் பல விஷயங்களை. செவி வழியாக கேட்குற கேட்குற விஷயங்களை வச்சு நம்ம வந்து இப்போ இப்போ ஒரு நீ பெரியார் எடுத்துங்க, பெரியார் இந்த ஈவேரா சொல்கிற கருத்துக்களை எடுத்துங்க. அந்த கருத்துக்கள்லாம் முன்னாடி எப்பயுமே கூறப்படலையா? இல்லை இவர் தான் எடுத்து கூறினாரா? இவர் தான் எடுத்து அதை பேசினாரா? இவர் தான் அதை வலிமையாக கொண்டு வந்தாரா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அவர் பேசின முக்கால்வாசி கருத்துக்கள் ஏற்கனவே இங்கே விவாதிக்கப்பட்டு, ஏற்கனவே இங்கே பல தலைவர்கள் பேசப்பட்ட அது மாதிரி கருத்துக்களை தான் அவர் கொண்டு வந்து எடுத்தார். இப்படி தான் இருக்குது நிலைமை, அப்படி தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, முழுக்க முழுக்க அந்த பிம்பத்தை கட்டமைச்சிட்டு அந்த பிம்பங்களை திரும்ப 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 மக்கள் மனசை ஏற்றிக்கிட்டு அதை கொண்டு போயிட்டுருக்கோம். இது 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 ஒரு ஒரு இந்த த தமிழ் தேசியம்ன்ற ஒன்று வளர்ந்துட்டு இருக்கிற டைமில் வந்து பெரியார் எதிர்ப்புன்றது ஒரு பெரிய அளவில் ப பங்கு பெற்றுச்சு. பெரிய அளவில் பேசினாங்க, வச்சாங்க, பல விவாதம் வச்சாங்க, எல்லாம் நடந்துச்சு. நடந்து கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு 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 தங்களை குறைச்சிக்கிட்டாங்க. அந்த பெரியார் பெரியார் ஈவேரான்னு பேசுகிற இதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து திருப்பி திராவிட ஆட்சி வந்தனால என்ன ஆகிடுச்சு, திருப்பி அதை பழைய மாதிரி பழைய குருவி கதவு திறந்த கதையாக நடந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது வந்து இனி எடுபடாதுன்றது தான் என்னுடைய ப என்னுடைய ப பார்வை. ஏன்னா மேபி திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அதை கட்டி காக்கலாம். ஆனால் திமுக ஆட்சி போய் இப்போ இன்றைக்கி நிறைய கட்சிகள் வந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி காலைல விஜய் பார்த்தேன், விஜய் உடைய ஒரு வீடியோ கண காணொலி பார்த்தேன். அது பார்த்தா அவர் போயிட்டு வந்து பெரியாருக்கு தான் மாலை போட்டுட்ருக்காரு. ஸோ என்னென்னா இதெல்லாம் வந்து இப்போ அவருக்கு எந்த அளவுக்கு பெரியாரை பற்றி தெரியும், பெரியாருடைய கருத்துக்கள் புரியும், இல்லை என்ன அளவுக்கு அவர் அந்த பெரியாரை பற்றி படிச்சிருப்பார், அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவர் மாலை போடுறாரு. மாலை போட்டால் அது வந்து ஒரு அவர் ஒரு முக்கிய தலைவர், ஒரு பிம்பம், அந்த பிம்பத்துக்கு போய் நான் மாலை போட்டேன் அப்படின்னு ஒரு செய்தியாகும். அது மூலயமா வந்து ஒரு அதெல்லாம் ஒரு அடையாளம் தான் இல்லையா? பெரியாருக்கு போய் மாலை போட்டுன்றது வந்து ஒரு அடையாளம். ஸோ அந்த அடையாளத்தை அவர் பண்ணுறாரு. ஸோ இந்த நிலைமை இப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு புரிதல் இல்லாத நிலைமையை உருவாக்கிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அந்த பிம்பத்தை மேலேயே மேலே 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 ஒரு லெகசியை உருவாக்குறன்றது தான் அது திட்டம். அந்த திட்டம் தான் நிறைவேறி போயிட்டுருக்கு. இது ரொம்ப நாள் நீடிக்காது. அதுக்கான வலுவான கட்டமைப்புகள் வச்சுக்கிட்டு அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இந்த கட்டமைப்புகள்லாம் வந்து எப்போ வலுவிழக்குன்னா உண்மை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஐம்பது கால திராவிட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பல க கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டோம் தமிழர்கள். இருந்தாலும் அந்தந்த அந்தந்த திராவிட கட்சிகளில் இருக்க தமிழர்களுடைய பங்கு வந்து அளப்பரியது. அதனால தான் அவங்களால சர்வே ஆக முடியுது. அந்த இந்த திராவிட கட்சிகளில் இருக்க தமிழர்கள் அவங்க அவங்க தெளிவாக உணர்ந்துட்டாங்கன்னா இது ரொம்ப நாள் லாங் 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 லாஸ்டிங்காக போகாது ஆக்சுவலி. ஆனால் அது உணர காலம் வரும். அதுக்கான தெளிவான தமிழர் சிந்தனைகள் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பல விவாதங்கள் உருவாகும். அந்த விவாதங்களில் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் உருவாகுன்றதான் நான் நம்புகிறேன். இன்றைக்கி அவரை பற்றி பேசினா விடிய விடிய பேசுவேன். எனக்கு அவ்வளோ விஷயங்கள் படிச்சிருக்கோம், பு புரிஞ்சு தெரிஞ்சு வச்சுருக்கோம். இருந்தாலும் இதை வந்து இப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த பதிவு. மிக்க நன்றி. திருப்பவும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.